நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, தமிழ்நாடு முழுவதும் மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை தீர்க்க வைக்க வலியுறுத்தி மாற்றுத்திறனாளிகளுக்கான மாநில ஆணையர் உள்ளிட்ட அதிகாரிகளை நாம் சந்தித்து பல்வேறு கோரிக்கைகளை நாம் கொடுத்திருக்கிறோம். அந்த கோரிக்கைகளில் என்னென்ன கோரிக்கை எல்லாம் நாம் முன்வைத்திருக்கிறோம் என்பதை பற்றி தான் உங்கள்கிட்ட விரிவாக பேசுறதுக்காக இந்த காணொலி இணைஞ்சிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு முழுவதும் மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை தீர்த்து வைக்க வலியுறுத்தி மாற்றுத்திறனாளிகளுக்கான மாநில அரசு செயலாளரை சந்தித்து கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக பல்வேறு கோரிக்கைகளை அளித்திருக்கிறோம். தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்புக்கான சங்கத்தினுடைய மாநில தலைவர் வில்சன் தலைமையிலே மாநில பொதுச் செயலாளர் ஜான்சி ராணி, அதேபோல் மாநில செயலாளராக இருக்கக்கூடிய நான் உட்பட நிர்வாகிகள் நேரில் சந்தித்து பல்வேறு கோரிக்கைகளை கொடுத்தோம். அதில் என்ன கோரிக்கை கொடுத்துருக்கோம் அப்படின்னா, மாநிலம் முழுவதும் மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கும் பிரச்சனைகளை பேசுவதற்காக மாதம் ஒரு முறை கோட்டாட்சியர் தலைமையிலும் அல்லது RTO தலைமையிலும், 2 மாதங்களுக்கு ஒரு முறை மாவட்ட ஆட்சியர் தலைமையிலும், 3 மாதங்களுக்கு ஒரு முறை வருவாய்த்துறை ஆணையர் தலைமையிலும் மாற்றுத்திறனாளிக்கான குறைகேட்பு கூட்டம் நடத்த வேண்டும் என்று இருக்குது. ஆனால் கடந்த ஒரு வருஷத்துக்கு மேலே மாற்றுத்திறனாளிக்கான மாநில வருவாய் நிர்வாக ஆணையர் தலைமையில் நடக்கக்கூடிய கூட்டம் நடைபெறலை. அதே மாதிரி மாவட்டங்களிலும் முறையாக இந்த கூட்டங்கள் நடைபெறாமல் இருக்குது. அதனால் இதை முறைப்படுத்தி உடனடியாக இந்த கூட்டங்களை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை முதல்ல வச்சுருக்கோம். அதே மாதிரி மாற்றுத்திறனாளியாக இருந்து மாற்றுத்திறனாளிக்கான உதவித்தொகை பெறாமல், அதாவது சில மாற்றுத்திறனாளிகள் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக இருப்பாங்க. நார்மலாக இருந்து திடீர்னு மாற்றுத்திறனாளியாக மாறிடுவாங்க. குறிப்பாக பெண்களை சொல்கிறேன் நான். அப்போ வந்து அவங்க வந்து ஏற்கனவே ரேஷன் கார்டு மூலியமாக மகளிர் உரிமை தொகை வாங்கிட்டு இருப்பாங்க. இப்போ மகளிர் உரிமை தொகை வாங்கிட்டு இருக்கவங்க திடீர்னு வந்து இப்போ என்னென்னா மாற்றுத்திறனாளியாக மாறின பிறகு சரி மாற்றுத்திறனாளிக்கான உதவித்தொகைக்கு அப்ளை பண்ணால் நீ ஏற்கனவே மகளிர் உரிமை தொகை வாங்குறேன்னு சொல்லி அதை ரிஜெக்ட் பண்ணி விட்றாங்க. அப்போ மகளிர் உரிமை தொகை என்பது 1000 ரூபா, மாற்றுத்திறனாளிக்கான உதவித்தொகை என்பது 1500 ரூபா அல்லது 2000 ரூபா கொடுக்குறாங்க. அப்போ ஒவ்வொரு மாதமும் 500லேருந்து 1000 ரூபா வரை எனக்கு நட்டம் ஏற்படுகிற போது இதை கேன்சல் பண்ணுங்கன்னு சொன்னால் கேன்சல் பண்ணவே முடியல. சென்னையில் தான் நம்ம கேன்சல் பண்ண வேண்டியிருக்கு. கொடுக்கறதுக்கு ஆப்ஷன் இருக்கே ஒழிய கேன்சல் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் இல்லை. அப்படிங்கிறனால இதை நீங்கள் முறைப்படுத்தணும். மாற்றுத்திறனாளிகள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள தகுதி வாய்ந்த மாற்றுத்திறனாளிக்கு மகளிர் உரிமை தொகையை ரத்து செய்து நீங்கள் மாற்றுத்திறனாளிக்கான உதவித்தொகை கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை நாம் முன் வச்சிருக்கோம். அதே மாதிரி மாநிலம் முழுவதும் பல்வேறு காரணங்களை கூறி வருவாய்த்துறை மற்றும் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலமாக உதவித்தொகை பல மாற்றுத்திறனாளிகளுக்கு பல மாதங்களாக நிறுத்தப்பட்டிருக்கு. அவ்வாறு நிறுத்தப்பட்டுள்ள உதவித்தொகையை உடனடியாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். திடீர்னு 3 மாதம் வந்துச்சு சார், திடீர்னு 2 மாதமாக பணம் வரல, திடீர்னு 6 மாதம் வந்துச்சு பணம் வரல அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. அப்போ இந்த பிரச்சனைகளை உடனடியாக நீங்கள் சரி செய்யணும். பலருக்கும் வந்துட்டு இருந்த பணம் நின்றுருக்குன்னா இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம திருப்பி அவங்ககிட்ட இந்த மனு கொடுத்து பேசுகிற போது என்ன சொன்னாங்க, சில பேர் வந்து மாற்றுத்திறனாளிகள் வந்து 2 இடத்துல வாங்குறாங்க. வருவாய்த்துறையிலேயும் 1500 ரூபா வாங்குறாங்க, மாற்றுத்திறனாளி துறையிலேயும் 2000 ரூபா வாங்குறாங்க. இப்போ ஒவ்வொரு மாதமும் வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, உதவித்தொகையை போடுவதற்கு முன்னாடி நாங்கள் வந்து அந்த அவங்களுடைய ஆதார் கார்டு, அவங்களுடைய ஆவணங்கள் பூராத்தையுமே வந்து ஒரு சாஃப்ட்வேர் ஒன்று நாங்கள் வச்சுருக்கோம். அந்த சாஃப்ட்வேருக்கு 35 டிபார்ட்மெண்ட்டையும் இணைச்சி அது வந்து மெர்ஜ் பண்ணியிருக்கு. 35 டிபார்ட்மெண்ட்டையுமே அது மெர்ஜ் பண்ணியிருக்கு. அதாவது வருவாய்த்துறை, அதே போல் வந்து தொழிலாளர் துறை, அதே போல் வந்து அந்த இறப்பு பதிகிறாங்க பார்த்தீங்களா அந்த துறை, இது மாதிரி எல்லா துறைகளையும் மெர்ஜ் பண்ணியிருக்கு. அப்போ அதில் தூக்கி நாங்கள் போடுகிற போது அது சர்ச் பண்ணும். அது சர்ச் பண்ணி ஒன்று ஒன்றா சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி பார்க்கும். எல்லா ஆதார் கார்டை சர்ச் பண்ணி எதெல்லாம் ஆதார் பிரச்சனை இல்லையோ அதுக்கெல்லாம் பணம் போயிடும். எது பிரச்சனையாக இருக்கோ அது அப்படி நின்றுக்கும். அப்படிங்கிற அடிப்படையில் சிலர் வந்து ரெண்டு இடத்துல வாங்கிட்டு இருக்கிறத அந்த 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 ஆதார் கண்டுபிடிச்சி அதனால் சில பேர் நிப்பாட்டுறோம், அதுதான் காரணமாக இருக்கும். அப்படி அவங்க உயிரோடு இருக்காங்க. ஒருவேளை தவறுதலாக கூட சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் நண்பர்களே, மாற்றுத்திறனாளிகளோ மற்றவர்களோ இறக்கிற போது அவர்களை இறத்த பிறகு அவர்களை போய் நம் அடக்கம் செய்ய முற்படுகிற போது சுடுகாட்டிலையோ மற்றவங்களும் கொடுக்கும்போது அவங்க ஆதார் கேட்குறாங்க. அப்போ ஆதார் கேட்குற போது நம்ம என்ன பண்ணுறோம்னா, இறந்தவர்களுடைய ஆதார் கொடுப்பதற்கு பதிலாக உயிரோடு இருக்கக்கூடிய சிலருடைய ஆதார்களை நம்ம கொடுத்துறோம். அப்படி கொடுக்குற போது என்ன ஆகுது அப்படின்னா அது வந்து பல பிரச்சனைகளை உருவாக்குது. அதனால் தயவு செய்து இந்த மாதிரி ஈம காரியம் செய்கிற போது அல்லது இறப்புச் சான்றிதழ் வாங்குகிற போது அல்லது அவர்களை அடக்கம் செய்கிற போது அல்லது இந்த மாதிரியான சம்பவம் நடக்கிற போது நீங்கள் அந்த சம்மந்தப்பட்ட யார் இறந்தாங்களோ அந்த நபருடைய ஆதாரம் கொடுத்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. அப்போ இது மாதிரியான பிரச்சனைகள் வருவது ஒவ்வொரு மாதமும் 5000 பேர் 6000 பேரை நாங்கள் தொடர்ந்து நிறுத்த வேண்டிய உதவித்தொகை நிறுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்படுது. இதையெல்லாம் நாங்கள் எப்படி நாங்கள் பிரச்சனைகளை தீர்க்கிறது என்பது இப்போ தான் நாங்கள் வந்து இவ்வளோ நாளாக மாவட்டத்தில் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ மாநிலத்தில் வருகிற போது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துட்டு இருக்குது. அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான எல்லா விதமான நடவடிக்கையும் நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் இடம்பெற்றுள்ள குடும்ப அட்டைகள் அனைத்தையும் ஏஏஒய் கார்டாக மாற்றணும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே டெல்லி உயர்நீதிமன்றம் சொல்லிவிட்ட பிறகும் கூட இன்று வரை பல மாற்றுத்திறனாளிகளுடைய கார்டுகள் ஏஏஒய் கார்டுகளாக மாறாமல் இருக்குது. அப்படி மாறிய சில மாற்றுத்திறனாளிகளுடைய கார்டுகள் கூட திரும்பவும் NPHC PHH மாறி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதனால் இதை உடனடியாக நீங்கள் வந்து எல்லா கார்டுகளையுமே ஏஏஒய் கார்டுகளாக வகை மாற்றம் செய்யணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். அதே மாதிரி சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்கணும். குறிப்பாக மாற்றுத்திறனாளி வாகன நிறுத்துமிடத்துலேருந்து மாற்றுத்திறனாளிக்குன்னு பார்க்கிங் ஒரு ஒதுக்கிக்கிங்க, அந்த இடத்துலேருந்து பேருந்து ஏறுகிற இடம் வரைக்கும் பயணிக்கிறதுக்கு மாற்றுத்திறனாளிகள் மற்றும் அவர்களுடைய பாதுகாவலர்கள் மட்டும் பயணிக்கிற வகையில் தனியாக பேட்டரி கார் வசதி செஞ்சு கொடுக்கணும். அதே மாதிரி பேருந்துகளுடைய தடம் எண், அதாவது எந்த பிளாட்ஃபார்மில் நிற்கிது அப்படிங்கிற சொல்கிறதுக்கும் பேருந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் ஒலிபெருக்கி மூலமாக அறிவிக்கக்கூடிய மனித வழிகாட்டி மையம் ஏற்படுத்தணும். பேருந்து மனித வழிகாட்டினா என்ன, வாய் மூலமாக சொல்கிறது அல்லது அவங்களே கூட்டு போய் விடுறது, அதான் மனித வழிகாட்டிங்கிறது. பேருந்து முனையத்தில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தும் கழிப்பறைகள் 24 மணி நேரமும் திறந்திருக்கணும். அது பல பல நேரங்களில் திறக்கிறதே இல்லை, பூட்டி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறோம். அதே மாதிரி காதுகளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகளுடைய வசதிக்காக இந்த சேவை மையத்தில் சைகை மொழிபெயர்ப்பாளர் இருக்கணும். அதே மாதிரி பல பேர் வீல் சேரில் தான் போவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு வீல் சேர் அதிகமாக வைக்கிறதோட மாற்றுத்திறனாளிக்குன்னு தனியாக இந்த மாதிரி வீல் சேர் தேவைப்படுறவங்களுக்குன்னு தனியாக தொலைபேசி எண்ணை அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலியமாக உதவித்தொகை பெற தகுதி இருந்தும் ஏற்கனவே நான் சொன்ன விஷயங்கள் தான், முதுகுத்தண்டுடன் பாதிக்கப்பட்டவருக்கு என்ன சொன்னோமோ அதே தான். சில பேர் 75% மேலே கால் கை ஊனமுற்றவர்கள் அல்லது தொழுநோய் பாதிச்சவங்க, மன வளர்ச்சி கொண்டவங்கெல்லாம் 2000 உதவித்தொகை பெற தகுதி இருந்தாலும் வருவாய்த்துறை மூலமாக 1500 வாங்கிட்டு இருக்காங்க. இவங்களை எல்லாத்தையும் 2000 ரூபாய்க்கு மாத்திரக்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி பாதுகாவலர் உதவித்தொகையை உடனடியாக கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ இது மாதிரி சில பேருக்கு வந்து டிசம்பர் மாதம் ஜனவரி மாதம் வந்து பாதுகாவலர் உதவித்தொகை வரல, அதையும் நீங்கள் உடனடியாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த கோரிக்கைகள் எல்லாத்தையுமே பொறுமையாக கிட்டத்தட்ட 1.5 மணி நேரத்துக்கு மேலாக கேட்டறிந்த நம்முடைய அரசு செயலர் கண்டிப்பாக இந்த நடவடிக்கைகள் எல்லாத்தையுமே கண்டிப்பாக நாங்கள் எடுக்கிறோம், உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தையும் தீர்த்து வைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி உறுதி கொடுத்தாங்க. எனக்கு என்ன நண்பர்களே, நம்ம வாழ்க்கை முழுவதும் இப்படி நம்ம போராடிட்டு இருக்கிறதா, வாழ்க்கை முழுவதும் வந்து இப்படி வந்து மனு கொடுத்துக்கிட்டே இருக்கிறதா, என்னதான் நடக்குது இங்கே? ஒரு பக்கம் திராவிட மாடல் அரசு, சமூக நீதிக்கான அரசு, எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்கணும், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பாகுபாடு இல்லாமல் எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அரசுடைய நோக்கம்னு ஒரு பக்கம் நீங்கள் சொல்கிறீங்க. நாங்கள் ஏற்றுக்கிறோம், எல்லாமே செய்கிறீங்க, சரி எல்லாமே ஏற்றுக்கிறோம், பைக் கொடுக்குறீங்க, சைக்கிள் கொடுக்குறீங்க, வீல் சேர் கொடுக்குறீங்க, எல்லாமே ஏற்றுக்கிறோம். ஆனால் முக்கியமான மேஜர் கோரிக்கைகளை சொல்லவே விட மாட்டேங்கிறீங்களே, எப்படி தான் நாங்கள் செய்கிறது? இன்றைக்கி வந்து மாற்றுத்திறனாளிக்கான அரசு செயலர் என்பது செக்ரட்டரியேட்டில் இருப்பாங்க, தலைமைச் செயலகத்தில் இருப்பாங்க. தலைமைச் செயலகத்துக்குள்ளே சாதாரண பொதுமக்கள் போக முடியாது, மனு கொடுக்க போக முடியாது, அதிகாரிகளை சந்திக்க முடியாது. அப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் அந்த மனுவை கொண்டு போய் அதிகாரிகள்கிட்ட பர்மிஷன் வாங்கி, நான் கிட்டத்தட்ட ஒரு 450-500 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய பழனியிலேருந்து சென்னைக்கு போகிறது, மற்றவங்க எல்லாரும் அங்கே சென்னைக்கு வர்றது, இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து போகிறது, இதுக்கு ஏராளமான பொருட்செலவு, ஏராளமான செலவினங்கள் இருக்குது. இந்த பொருட்செலவு மட்டுமல்ல, உடல் ரீதியான பல்வேறு துன்பங்களுக்கு மத்தியில் போய் மனு கொடுக்கணும். அப்படி மனுவை வாங்கிக்கிட்ட அதிகாரிகள்கிட்ட பல அதிகாரிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா புரிதல் ஏற்பட மாட்டேங்குது. இன்னொன்று நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகள் கண்டிப்பாக அவர்கள் டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டாலோ அல்லது வேறு இடத்துக்கு போனாலோ அவங்க மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் தான் வேலை செய்வாங்க. ஆனால் நமக்கு உயர் அதிகாரிகளாக வரக்கூடிய மாநில இயக்குநராக இருக்கட்டும், மாநில ஆணையராக இருக்கட்டும், அரசு துறை செயலாளராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர். ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸை பொறுத்த வரைக்கும் என்னென்னா பல துறைகள்லேருந்து வருவாங்க. இந்த துறையில் ஒரு நாள் வருவாய்த்துறையில் இருப்பாங்க, ஒரு நாள் நீர்வளத்துறையில் இருப்பாங்க, ஒரு நாள் போக்குவரத்து துறையில் இருப்பாங்க, இப்படி வருவாங்க. அப்படி வந்து மாற்றம் செய்யப்பட்டு மாற்றுத்திறனாளி துறைக்கு வரக்கூடியவர்கள் அவர்களுக்கு வந்து மாற்றுத்திறனாளி பற்றி என்ன இருக்குது, என்ன பிரச்சனை இருக்குது, அதை பற்றி என்ன புரிதல் இருக்குது, எந்த திட்டத்தை எப்படி அமல்படுத்தலாம் அப்படிங்கிறவங்களுக்கு புரியறதுக்கே 3 மாதம் 4 மாதம் ஆகும். இப்போ இந்த பிரச்சனையில கூட பார்த்தீங்கன்னா முதுகுத்தண்டோடு பாதிக்கப்பட்டவருடைய பிரச்சனைகள் என்னென்ன இருக்குது, அதே மாதிரி வந்து சாதாரண மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பிரச்சனை என்ன இருக்குன்னு சொல்லி கிட்டத்தட்ட 1.5 மணி நேரத்துக்கு மேலாக அந்த அரசு துறை செயலாளராக இருக்கக்கூடிய சிஜி தாமஸ் வைத்தியன் அவங்கள்ட்ட வந்து நாங்கள் அவ்வளோ விளக்கமாக சொல்றோம். அவங்களுக்கு கண்ணீர் வராதான் ஒரு விஷயம். அந்த அளவுக்கு அவங்க அவ்வளோ உன்னிப்பாக கேட்டு, ஓ இவ்வளோ மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கிறாங்களா, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கா, அப்போ கண்டிப்பாக ஏன்னா முதலமைச்சரோடு நேரடியாக பேசக்கூடிய அதிகாரம் அவங்கள்ட்ட தான் இருக்குது. அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய இப்போ இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலரோ இங்கே இருக்கக்கூடிய மாநில ஆணையரோ நேரடியாக அவங்க முதலமைச்சர்கிட்ட பேச முடியாது, அவங்க தான் டைரெக்டாக இருப்பாங்க. அப்போ அவங்கள்ட்ட இவ்வளோ விஷயங்களை சொல்லி புரிய வைக்கிற போது நமக்கு அவங்க உள்வாங்கிக் கொண்டு கண்டிப்பாக முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு சொல்கிறேன், உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றுவதற்கு நான் முயற்சி செய்கிறேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்குறாங்க. அப்போ ஒரு நம்பிக்கை, சரி கண்டிப்பாக இவ்வளோ தூரம் கேட்குறாங்க, ஒரு 1.5 மணி நேரம் நம்ம பிரச்சனை கேட்குறாங்கனாலே பெரிய விஷயம். பல அதிகாரிகள் சொல்லுங்கள் அடுத்து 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 போ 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 பார்த்துக்கிறேன் போ அப்படின்னு விரட்டி விடக்கூடிய சூழ்நிலை 1.5 மணி நேரம் நம்முடைய கோரிக்கை கேட்குறாங்க அப்படிங்கும்போது நமக்கு எங்களுக்கு ஒரு பெரிய மன சந்தோஷத்தோட இருந்துச்சு. கண்டிப்பாக நம்ம கோரிக்கைகள் முதுகுத்தண்டுடன் பாதிக்கப்பட்டவராக இருக்கட்டும், இல்லை நார்மல் மாற்றுத்திறனாளியாக இருக்கட்டும், அவங்களுடைய கோரிக்கையெல்லாம் நிறைவேறும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நான் என்ன பண்ணுறேன், சென்னையிலேருந்து ரயில் ஏறி பழனிக்கு வர்றேன். நைட்டு கிளம்பி காலையில் வந்து இறங்குறேன். காலையில் வந்து இறங்கி குளித்து முடிச்சுட்டு டிவி ஆன் பண்ணுறேன்.
பெரிய இடி வந்து என் மேலே விழுகுது. என்ன இடி? வந்து இறங்கி, அதாவது முத நாள் காலையில் 10 மணிக்கு போய் அவங்கள சந்தித்து 1.5 மணி நேரம் சந்தித்து அவங்களோட குறைகளை சொல்லிட்டு கஷ்டப்பட்டு நம்ம இங்கேருந்து போயிட்டு திரும்பி வந்து பழனியில் வந்து இறங்குறோம். இறங்கி டிவி பார்த்தோன்னே 30 மாவட்டத்தில் ஆட்சியர்கள் மாற்றம், IAS அதிகாரிகள் மாற்றம் அப்படின்னு வருது. அதில் யார் இருக்காங்கன்னு பார்த்தா இந்த சம்மந்தப்பட்ட நான் சொன்ன சிஜி தாமஸ் வைத்தியனை மாற்றிட்டாங்க. இப்போ புதுசாக ஒரு அதிகாரி போடுறாங்க. அந்த அதிகாரியும் ஒரு வாரத்துக்குள்ளே திரும்ப மாற்றப்பட்டு வேற ஒரு அதிகாரியை போடுறாங்க. அப்போ இப்படியே அதிகாரிகளை 3 மாதத்துக்கு ஒரு முறை, 6 மாதத்துக்கு ஒரு முறை, 15 நாளுக்கு ஒரு முறை, 20 நாளைக்கு ஒரு முறை அதிகாரிகளை மாற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்போ திரும்ப நான் என்ன பண்ணோம்? இப்போ ஏற்கனவே சொன்ன அதிகாரி உள்ளே வாங்கிட்டார், ஃபுல்லாக உள் வாங்கிட்டு முதலமைச்சர்கிட்ட பேசுகிறேன்னு சொன்னார். பேசுனவரை நீங்கள் மாற்றி விட்டீங்க. இப்போ புதுசாக ஒரு அதிகாரி வராரு. அவர் அவங்க வந்து அவ்வளோ தூரம் எக்ஸ்பிளைன் இவங்கள்ட்ட பண்ண போகிறாங்களா? நான் இந்த காணொலியில் உங்கள்கிட்ட நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கும் இதே நீங்கள் தனியாக இன்னொரு மாற்றுத்திறனாளிகிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அது மாதிரி அவங்க வந்து இவங்கள்ட்ட பேசுவாங்களா? பேச மாட்டாங்க. அப்படியே சொன்னாலும் இவங்க ஏற்றுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உன் வேலை என்னம்மா, நீ அந்த துறையில் இருக்கா, நீ அங்கே போ, நீ எதுக்கு எங்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்க, எனக்கு தெரியும் என்ன செய்யணும்னு தெரியும் அப்படிம்பாங்க இவங்க. அப்போ திரும்ப நாம் என்ன செய்ய வேண்டியது, இவங்களை சந்திச்சு இவங்கள்ட்ட நம்மளுடைய கோரிக்கை கொடுத்து நாம திரும்ப பேச வேண்டியிருக்கு. அப்போ இவங்கள்ட்ட பேசினா இவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க எல்லாத்தையும் வாங்கி நம்ம முதலமைச்சர் சொல்லும் போது இவங்களை மாற்றி விட வேண்டியது. இப்படியே அதிகாரிகளை பந்து மாதிரி பந்தாடிட்டே கிடந்தீங்கன்னா எப்படி எங்கள் கோரிக்கைகள் நிறைவேறும், எப்படி முதலமைச்சர் காதுக்கு போகும்? அப்போ எங்களுடைய வேறு வழி என்ன? எதுக்கெடுத்தாலும் போராட்டம், எதுக்கெடுத்தாலும் போராட்டம், ஏன் போராடிட்டே இருக்கீங்கன்னு இப்படின்னு ஒரு பக்கம் கேட்குறீங்க. அப்போ நாங்கள் போராடாமல் உங்கள் கவனத்துக்கு வரவும் மாட்டேங்குது. இப்போ சரி போராடாமல் மனு கொடுத்து சாதிக்கலாம் தான் அதிகாரி பூரா மாற்றி விட்டுறீங்க. அப்போ வாழ்க்கை முழுவதும் எங்களுடைய வாழ்க்கை தரம் இப்படியே நாசமாக போகணுமா? எங்களுக்கு ஒன்றும் புரியலைங்க. அதனால் தமிழக அரசும் சரி முதலமைச்சரும் சரி தயவு செய்து இதில் கவனம் எடுத்து துறையில் மாற்றுத்திறனாளி துறையில் வேலை குறைந்தபட்சம் 2 ஆண்டுகளுக்காவது பணி இடமாற்றம் செய்யாமல் அவர்களை முழு புரிதலோடு வேலை செய்வதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும். மாற்றுத்திறனாளிக்கான துறை அமைச்சர் நீங்கள், உங்களை விட்டால் எங்களுக்கு வேறு நாதி கிடையாது, உங்களை தவிர நாங்கள் வேறு யார்ட்டையும் நாங்கள் கேட்க முடியாது. அதனால் தயவு செய்து இதையெல்லாம் புரிந்து நீங்கள் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த காணொலி பற்றி விமர்சனங்களையும் உங்களிடம் எதிர்பார்க்கிறேன். இந்த காணொலி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் நீங்கள் பதில் சொல்லுங்கள். நண்பர்களே, இந்த காணொலியிலிருந்து இப்பொழுது விடைபெறும் நேரம் வந்து விட்டது. மீண்டும் பெரிதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.